தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. R R brothers சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இதுக்கு முந்தைய பதிவுல ஆயக்கலைகள்னா என்ன, அதன் பிரிவுகள் என்னென்ன, அதில் வரும் பிரிவுகளோட விளக்கம் என்னன்னு பார்த்தோம். இன்றைய பதிவுல பதினான்காம் பிரிவுல இருந்து பார்க்க போறோம். ஆயக்கலைகளில் பதினான்காவதாக வைத்திய சாஸ்திரம். மருத்துவ முறைகளை பற்றி அறிதலை வைத்திய சாஸ்திரம். ஆயக்கலைகளில் பதினைந்தாவதாக உருவ சாஸ்திரம். ஒருவர் உடலில் உள்ள முடி, பல் போன்ற அவர்களுடைய உடலுடன் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு சிறிய பொருளை வைத்து அவர்களின் உருவத்தையே கணித்து விடுவது அல்லது வரைந்து விடுவது உருவ சாஸ்திரம். ஆயக்கலைகளில் பதினாறாவதாக இதிகாசம் மற்றும் இசைதாளங்கள் அறிதல். இதிகாசம் என்பது பழம்பெரும் காவியங்களை குறிக்கும். குறிப்பாக ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்றவை. இது சமய மற்றும் கலாச்சார வரலாற்றின் முக்கிய பகுதி. மேலும் இவை மனிதனின் வாழ்வியல் மற்றும் ஆன்மீகத்தை பிரதிபலிக்கின்றன. ஆயக்கலைகளில் பதினேழாவதாக காவியம் படைத்தல். காவியம் படைத்தல் என்பது தமிழ் இலக்கியத்தில் கவிதை வடிவில் கதை, கருத்து மற்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தும். இது பெரும்பாலும் கிறிஸ்தவ காப்பியங்கள், சைவம், வைணவம் மற்றும் பிற சமயங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்படுகிறது. ஆயக்கலைகளில் பதினெட்டாவதாக அலங்கார கலை. அலங்கார கலை என்பது தன்னை நாமே அலங்கரித்துக் கொள்ளும் கலைகளின் தொகுப்பு. இதில் உடை அலங்காரம், சிகை அலங்காரம், மேக்கப், நகம் பராமரிப்பு, ஒளி அலங்காரம் என அனைத்தும் அடங்கும். ஆயக்கலைகளில் பத்தொன்பதாவதாக மதுரபாடனம். மதுரபாடனம் என்பது தமிழ் கலைகளில் ஒன்று. இது இனிமையாக பேசி மயக்குவதை குறிக்கும்.
மதுர பாடனம், ஆகாய கமனம், நாடகம், பரகாப்பிய பிரவேசம், நிருத்தம், அதிஷ்டயம், சப்தபிரமம் உள்ளிட்ட அறுபத்தி நான்கு கலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆயக்கலைகளில் அடுத்ததாக நாடகம் எழுதுதல். நாடகம் எழுதுதல் என்பது கதை, பாத்திரங்கள், உரையாடல் மற்றும் மேடை அமைப்புகளை உள்ளடக்கிய ஒரு கலை வடிவம். ஆயக்கலைகளில் அடுத்ததாக அனைத்து வகை நாட்டியம் அறிதல். பரதநாட்டியம் தென்னிந்தியாவுக்குரிய சிறப்பான நடனம். சிறப்பாக தமிழ்நாட்டுக்குரியது. இது மிக தொன்மை வாய்ந்தது. இதற்கு பாடல், நட்டுவாங்கம் மற்றும் இசைக்கருவிகள் துணை தேவை. வீணை, புல்லாங்குழல், வயலின், மிருதங்கம் ஆகிய இசைக்கருவிகளும் இதில் அடங்கும். அடுத்ததாக சத்த பிரமம். சத்த பிரமம் என்பது ஒளியே தெய்வம் என்ற நூலுக்கான பெயர்ச்சொல். இது அறுபத்தி நான்கு கலைகளில் சுரபேதம் அறியும் வித்தையை குறிக்கிறது. அடுத்ததாக வீணை வாசித்தல். வீணை வாசித்தல் என்பது இந்திய இசையின் ஒரு முக்கிய பகுதி. வீணை ஒரு நரம்பு இசைக்கருவியாக அதன் அழகான இசையை வெளிப்படுத்துகின்றது. ஆயக்கலைகளில் இருபத்தி நான்காவதாக வேணு வாசித்தல். வாசித்தல் என்பது அறிவு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு செயலாகும். இது யோகாவை போலவே மனதை அமைதியாக்கி ஆர்வத்தை மற்றும் அறிவாற்றலை மேம்படுத்துகிறது. அடுத்ததாக மிருதங்கம் வாசித்தல். மிருதங்கம் வாசித்தல் தென்னிந்திய அரசின் முக்கியமான அம்சம். இது கர்நாடக இசை நிகழ்ச்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மிகவும் தொன்மையான இசைக்கருவி. ஆயக்கலைகளில் இருபத்தி ஆறாவதாக சமையல் கலை அறிதல். சமையல் கலை என்பது உணவுப் பொருட்களை தயாரிக்கும் திறனை குறிக்கும். இது உணவின் சுவை, தோற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வெப்பம் மூலம் மாற்றுவதற்கான செயல். சமையல் கலை மூலம் பிறருக்கு உணவு அளிப்பது புண்ணிய காரியமாக கருதப்படுகிறது.
மேலும் ஆயக்கலைகளின் அடுத்தடுத்த பிரிவுகளை அடுத்த பதிவுகளில் காண்போம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திடுங்கள். R R brothers சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செஞ்சிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.